Praise the Lord. உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஸ்தோத்திர பலிகள், நினைத்ததை கிடைக்கச் செய்யும் ஸ்தோத்திர பலிகள். ஆமீன். எல்லா தேவர்களிலும் மிகவும் பெரியவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களுக்கும் மேலானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மிகவும் புகழப்படத்தக்கவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்ய சம்பன்னரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்ட தம்முடையவர்களை புறக்கணியீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களை விடுவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். விழுகிற யாவரையும் தாங்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கி காயங்களை கட்டுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனுக்கு அடைக்கலமே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனுடைய வேண்டுதலை கேட்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையானவர்களின் வழக்கை விசாரிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கு தப்புவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையும் எளிமையும் ஆனவனை பலவானுடைய கைக்கு தப்புவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.